என் ஞானம் தேடும் என் சக பயணிகளே, வணக்கம். சில வேர்கள் நெருப்பில் நீராடுகின்றன. சில கதைகள் இரத்தத்தால் எழுதப்படுகின்றன. நமது தேடலில் இன்று நாம் காணப்போவது அப்படிப்பட்ட ஒரு கதை. சரித்திரம் வீரத்தாய் என்று அழைக்கும் சிவகங்கை சீமையின் ராணி வேலுநாச்சியாரின் கதை இது. ஒரு காலத்தில் சிவகங்கை சீமை செழிப்பின் இல்லமாக இருந்தது. கலைகள் தழைத்தோங்கிய, மக்கள் மகிழ்ச்சியில் திளைத்த ஒரு பொற்காலம். அதன் அரசர் முத்துவடுகநாதர் நீதியின் வடிவமாகவும், ராணி வேலுநாச்சியார் அந்த ராஜ்யத்தின் ஆன்மாவாகவும் விளங்கினார்கள். ஆனால் அந்த மகிழ்ச்சி நீடிக்கவில்லை. வெள்ளையரின் சூழ்ச்சியும் வஞ்சகமும் அந்த ராஜ்யத்தின் மீது கரிய நிழலாய் படர்ந்தது. களத்தில் தன் கண்முன்னாலேயே கணவரை பலிகொடுத்தார் ராணி. செழிப்பான அந்த பூமி ஒரே இரவில் சாம்பல் மேடானது. தனிமரமாக தன் மகளுடன் அந்த போர்க்களத்தில் நின்றபோது அவள் சிந்திய கண்ணீர் துளிகள் பழிவாங்கும் அக்னி குஞ்சுகளாய் மாறின. அடுத்த எட்டு ஆண்டுகள் அது வெறும் வனவாசம் அல்ல, அது ஒரு யாகம். தன் ராஜ்யத்தை மீட்க தன்னைத்தானே செதுக்கிய ஒரு தவம். திண்டுக்கல்லில் மைசூர் புலி ஹைதர் அலியின் உதவியை நாடினார். அது ஒரு யாசகரின் சந்திப்பல்ல, சம உரிமை கோரிய ஒரு ராணியின் ராஜதந்திரம். அவளுடைய கண்களில் தெரிந்த தீ ஹைதர் அலியின் மனதை வென்றது. உதவி கிடைத்தது. படை திரட்டப்பட்டது. விசுவாசத்தின் சின்னமாக மருது சகோதரர்கள் உடன் நின்றனர். அந்த எட்டு ஆண்டுகளில் வேலுநாச்சியார் ஒரு புதிய சைன்யத்தை உருவாக்கினார். அது வெறும் வீரர்களின் கூட்டமல்ல, அது விடுதலையின் தாகம் கொண்ட ஆன்மாக்களின் சங்கமம். நாள் குறிக்கப்பட்டது. விஜயதசமியன்று பெண்கள் மட்டுமே அனுமதிக்கப்படும் சிவகங்கை கோட்டைக்குள் இருக்கும் ராஜராஜேஸ்வரி ஆலயம்தான் இலக்கு. எதிரியின் ஆயுதக் கிடங்கு அங்குதான் இருந்தது. வெற்றிக்கு வழி ஒன்றே ஒன்றுதான், அதுவும் அபாயகரமானது. அந்த பொறுப்பை தன் உயிர்த்தோழி குயிலியிடம் ஒப்பவித்தார் ராணி. அந்த சந்திப்பில் வார்த்தைகள் தேவைப்படவில்லை, பார்வைகளே பேசிக்கொண்டன. ஒரு ராஜ்யத்தின் தலைவிதி இரு பெண்களின் மௌனத்தில் எழுதப்பட்டது. வழிபாட்டாளர்கள் என்ற போர்வையில் குயிலியும் அவளுடைய மகளிர் படையும் கோட்டைக்குள் நுழைந்தனர். அவள் கையில் ஆயுதங்கள் இல்லை, அவள் உடலே ஆயுதம். தன் உடலில் நெய்யை ஊற்றிக்கொண்டு ஆங்கிலேயரின் ஆயுதக் கிடங்கின் முன் நின்று அந்த வீரமங்கை நெருப்பு பிழம்பாய் மாறினார். அவள் ஒரு தியாகத்தின் தீபம். குயிலியின் தியாக நெருப்பு சிவகங்கையின் விடுதலை சூரியனை உதிக்க வைத்தது. அந்த வெடிச்சத்தமே வெளியே காத்திருந்த வேலுநாச்சியாரின் படைக்கு வெற்றிக்காக சங்கேதம்.
போர் முழக்கத்துடன் கோட்டையை உடைத்து உள்ளே பாய்ந்தது தமிழர் படை. எதிரிகள் சிதறி ஓடினர். எட்டு ஆண்டுகளுக்குப் பிறகு சிவகங்கை சீமை தன் ராணியை மீண்டும் கண்டது. அவள் ஆட்சி வீரத்தால் மட்டுமல்ல, விவேகத்தாலும் நடந்தது. குயிலியின் தியாகத்தை போற்ற ஒரு படையையே உருவாக்கினார். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, அந்த ராஜ்யத்தின் அஸ்திவாரம் ஒரு வீரப்பெண்ணின் சாம்பலால் கட்டப்பட்டது. குயிலி விடுதலை பாதைக்கு தீபமானாள். நம் வாழ்வில் அநீதி அல்லது கஷ்டம் என்னும் கோட்டைகளை வெறும் பலத்தால் மட்டுமல்லாமல் வீரத்தாலும் விவேகத்தாலும் நாம் எப்படி வெல்வது? உங்கள் எண்ணங்களை கீழே உள்ள விவாதத்தில் பகிருங்கள். இந்த இடம் நமது நவீன சத்சங்கமாக இருக்கட்டும். உங்கள் தேடல் தொடரட்டும், வேர்களை நோக்கி, ஞானத்தை நோக்கி.